அவருடைய அகாப்பே அன்பின் நிமித்தமாக அவருடைய குடும்பத்திலே நம்மை ஒரு அங்கத்தினர் ஆக்கினார் பாருங்க, இல்லையா? நம்முடைய தகப்பன் அவருடைய விருப்பம் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் சூப்பர் நேச்சுரல் லைஃப் உங்களுக்கு இருக்கு. அப்படி என்றால் என்ன பொருள் தெரியுமா? குறைவில்லாத ஒரு வாழ்க்கை, வியாதி இல்லாத வாழ்க்கை இருக்குதுங்க, விரக்தி இல்லாத வாழ்க்கை இருக்கிறது, வேற என்ன? ஆ? விபத்து இல்லாத வாழ்க்கை, விக்கினம் இல்லாத வாழ்க்கை. யாருக்கு சாத்தியம் தெரியுமா? விசுவாசிப்பவர்களுக்கு. யாராலே விசுவாசிக்க முடியும்? தகப்பனுடைய இருதயத்தை அறிந்தவர்களுக்கு தான் தேவனை விசுவாசிக்க முடியும். ரைட்? அப்போ பாருங்க, ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க போகிறேன். நான் எந்த மேடையிலையும் கேட்கவே இல்லை. வாசிக்கட்டுமா உங்களுக்கு? உபாகமம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே, அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றென்றைக்கும் நல்லா இருக்கணும். அப்பாவுடைய விருப்பம் உங்களுக்கு தெரியுதா? நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஏதோ ஒரு நாள் அல்ல, நீங்கள் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வாழப்போகிறீர்கள். ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து கடைசி மூச்சு விடு வரைக்கும் என்றென்றைக்கும் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஏழு வசனம் இருக்குங்க. ஆனால் மதம் என்ன நம்புது? நான் நல்லா இருக்கிறத எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது. ஏன்? என் ஜெபம் போதாது, என் பரிசுத்தம் போதாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொண்டே வாருங்கள். உங்கள் ஜெபம் போதும், உங்கள் பரிசுத்தம் போதும். ஏன்? உன்னை பரிசுத்தப்படுத்துகிறது உன்னுடைய ஜெபமோ உன்னுடைய பக்தியோ இல்லைப்பா. அவருடைய அனந்த ஞானத்தின்படி என்ன செய்துட்டாரு? இயேசுவையே உனக்கு தகுதியாக்கிட்டார். ரைட்? அப்போ முதலாவது பாயிண்ட், நாமும் நம்முடைய பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நல்லா இருக்கணும் என்பதான் நம்ம அப்பாவுடைய விருப்பம். ரைட்? உங்கள் சென்ஸுக்கு நான் வரேன். என்ன சென்ஸ்? உங்கள் சென்ஸ் என்ன சொல்லுது? நான் எப்படி நல்லா இருக்க முடியும்? அருமையான தேவர்களே, நீங்கள் நல்லா இருக்கணும் என்பதற்காக தான் நல்லா இல்லாததை இயேசு தேவனாகிய கர்த்தர் சிலுவையில் தெரிந்தெடுத்தாரு. அவர் சிலுவையில் நல்லா இல்லை. ஏன்? இந்த வசனத்தின் பின்பகுதி திரும்ப வாசிக்கட்டுமா? உபாகமம் அஞ்சு இருபத்தொம்போது. நம்பரையாவது ஞாபகம் வச்சுடுங்க, பிசாசுக்கு கதவை திறக்க மாட்டீங்க. பாருங்கள், அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாக இருக்கும்படி அவர்கள் என்னாலும் எனக்கு பயந்து என் கற்பனைகளை எல்லாம் கை கொள்வதற்கு ஏற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும். என்ன சொல்கிறாரு? எப்பா நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதா எனக்கு விருப்பம், என்னாலும் நல்லா இருக்கணும் என்பதுதான் விருப்பம். ஒரே ஒரு கட்டளை. என்ன கட்டளை? என்னுடைய பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிங்க. சரிங்களா? அப்புறம் என்ன நடந்தது தெரியுமா? பார்த்தாரு, ஒருவனும் தேரலை. நியாயப்பிரமாணத்துக்கு ஒருவனும் கீழ்ப்படிய முடியல.
ஆகையினால என்ன செஞ்சிட்டாரு? எப்பா சட்டம்னு ஒன்று இருந்தது தானே மீறுதல் வருது, அது பாவமாகுது, சட்டத்தையே நான் ஒழிச்சிடுறேன். ஏன் என் பிள்ளைகள் என்னாலும் நல்லா இருக்கணும். எத்தனை பேர் புரியுது? பாப்பா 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 எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் நான் எடுத்து வாசிக்கலை. எபேசியர் ரெண்டு பதினாலு பதினஞ்சு பதினாறு வாசித்து பாருங்கங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாக இருப்பதற்கு தடையாக இருந்த நியாய பிரமாணம் கட்டளைகளை தகர்த்தார், கொண்டார், ஒழிச்சிட்டாருப்பா. சட்டம்னு ஒன்று இருந்தால் தானேப்பா மீறுதல் பாவம். மீறுதலே வேண்டாம், சட் தூக்கி தூர போடு. Right? A it is his agape love. அந்த அகாப்பே அன்பு என்ன செய்கிறது? என்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் அவருடைய சந்ததியும் என்றென்றைக்கும் நன்றாக இருக்கணும். அப்போது வார்த்தை தான் நமக்கு வாழ வைக்கிற வல்லமையை தருகிறது. இந்த வசனத்தை நீங்கள் தியானிங்க, பழைய செய்திகளை கேளுங்கள். ஏழு வசனத்தில் ஆண்டவர் தன்னுடைய விருப்பத்தை, உன்னை பற்றி உள்ள விருப்பத்தை சொல்லி இருக்கிறார். நீயும் உன் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நல்லா இருக்கணும். இதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.